Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய காலிஃபிளவர் ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம ரெஸ்டாரண்ட்டில் அப்புறம் ரோட்டு கடைகள்லாம் சாப்பிடுவோம்ல, சேம் அதே மாதிரி டேஸ்ட்டில் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு 10-15 நிமிஷத்தில் ரொம்பவே ஈஸியாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ வீடியோ படி நீங்கள் அப்படியே செஞ்சு பாருங்கள். வீட்டில் எல்லாரும் ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க, இப்போ இந்த காலிஃபிளவர் ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கு நான் மெசரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பாசுமதி அரிசியை, அதாவது 200 கிராம் பாசுமதி அரிசியை ஒரு 20 நிமிஷம் போல் தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு பாருங்கள், இது மாதிரி உதிரி உதிரியாக சாதம் வடித்து ஆற வச்சு எடுத்திருக்கேன். எப்பயுமே ஃப்ரைட் ரைஸ்க்கு சாதம் வந்து முழுமையாக வெந்துடக்கூடாது. ஒரு 70% வேக வச்சிங்கன்னா போதும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணுற போதும் அது உடஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது நாங்கள் ஒரு மீடியம் சைஸ் காலிஃப்ளவரை பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை ரொம்பவே பெருசு பெருசாக கட் பண்ணாதீங்க, இது மாதிரி கொஞ்சம் சின்னதாகவே கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மசாலா எல்லாமே காலிஃப்ளவருக்குள்ளே இறங்கி நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். இப்போ நம்ம எடுத்துருக்கிற ஒரு கப் அரிசி சாதத்துக்கு இந்த மீடியம் சைஸ் காலிஃப்ளவர் சரியாக இருக்கும். ஒருவேளை ரொம்பவே பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் பாதி அளவுக்கு எடுத்தீங்கனாலே போதும். இப்போ இதை நம்ம ஃபஸ்ட்டு சுடுதண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு கடாயில் தண்ணி நல்லா சூடாயிட்டு இருக்கு. இப்போ தண்ணி சூடானதும் இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கல்லுப்பும் சேர்த்துடலாம். காலிஃப்ளவரில் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாமல் சின்ன சின்ன பூச்சியெல்லாம் இருக்கும். இது மாதிரி நம்ம சுடுதண்ணியில் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் உப்பு சேர்த்து அலசி எடுக்கிற போது அது எல்லாமே சுத்தமாக க்ளீன் ஆகிடும். அதுக்காக தான் இப்போ இதில் காலிஃப்ளவரை உள்ள சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விடுங்க. ரொம்பவே அதிக நேரம் வேக வச்சிடக்கூடாது. ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா அலசி எடுத்திங்கனாலே போதும். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடித்து ஒரு மிக்சிங் பவுலில் எடுத்து வச்சுடுங்க. ரொம்பவே அதிக நேரம் சுடுதண்ணியிலே விட்டுட்டிங்கனாலும் காலிஃப்ளவர் வந்து ரொம்பவே சாஃப்டாக வெந்துடும். அப்புறம் நம்ம மசாலாவில் பெரட்டி எண்ணெயில் போட்டு பொரிக்கிற போது இது கிறிஸ்பியாக பொரிஞ்சு வராது, கொஞ்சம் வத வதன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் போல் இருந்துச்சுனாலே போதும். இது மாதிரி கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு இதை முழுமையாக ஆற விட்டுருங்க. கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. அரிசி மாவு இல்லைன்னா மைதா ரெண்டும் எது வேணாலும் சேர்த்து செய்யலாம். நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். அப்புறம் காரத்துக்கு 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள். குழம்பு மிளகாய்த்தூள் மாதிரி சேர்க்கக்கூடாது, தனி மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கூடவே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் பாதி எலுமிச்சம்பழத்தோடைய ஜூஸ் சேர்த்துடலாம். ஸோ நான் சின்ன சைஸில் பாதி லெமன் ஜூஸ் சேர்க்குறேன். இதுவே பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு கால் வாசி சேர்த்திங்கனாலே போதும். அதுவே நமக்கு லைட்டாக புளிப்பு டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த மாவு பொருள் எல்லாமே காலிஃப்ளவரோட ஒன்றா சேர்ந்து வர மாதிரி இதை நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், இது மாதிரி ஃபஸ்ட்டே இதில் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டுட்டு கடைசியாக தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கலந்துக்கோங்க.
பாருங்கள், இப்போ மசாலா பொருள் எல்லாமே காலிஃப்ளவரோட ஒன்றா நல்லா சேர்ந்து வந்திருக்கு. இப்போ நம்ம எடுத்துருக்கிற காலிஃப்ளவர் சைஸை பொறுத்து இந்த மாவு பொருள் வந்து நீங்கள் கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. இது மசாலாவிலேயே ஒரு 10 நிமிஷம் மட்டும் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமா இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ அதுக்கு கடாயில் எண்ணெய் நல்லா சூடாயிட்டுருக்கு. இப்போ எண்ணெய் சூடானதும் ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற காலிஃப்ளவரை கொஞ்சம் கொஞ்சம் பேச்சஸாக உள்ளே சேர்த்துடலாம். ஸோ எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூடாக இருக்கக்கூடாது, மீடியம் ஹீட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்பவே சூடாயிடுச்சுன்னா நம்ம காலிஃப்ளவரை உள்ளே சேர்த்ததும் அது மேலே சீக்கிரமாக கலர் மாறிடும், உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா சரி வர பொரிஞ்சிருக்காது. அதே மாதிரி இதை எண்ணெயில் போட்டதும் உடனே திருப்பி விட்டுறாதீங்க. ஒரு சைடு லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறமா இதை அடுத்த சைடு திருப்பி விட்டுறலாம். ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு அந்த சலசலப்பெல்லாம் ஒரு 90% அடங்கினதும் நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். அப்பப்போ இது மாதிரி லைட்டாக கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் சுற்றியுமே நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், காலிஃப்ளவர் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு அந்த சலசலப்பெல்லாம் ஒரு 90% அடங்கிடுச்சு. இப்போ உங்களுக்கு பார்க்குற போதே தெரியுதில்ல, இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதை எண்ணெயிலேருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே மாதிரி நீங்கள் மீதி இருக்கிற எல்லா காலிஃப்ளவரையுமே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது நம்ம ஃப்ரைட் ரைஸ் ரெடி பண்ணிடலாம். இப்போ அதுக்கு ஸ்டவ்வில் நல்லா ஒரு அடிகனமான கடாய் வச்சு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ கடாய் சூடானதும் இதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம காலிஃப்ளவர் பொரிச்சோம் இல்லையா, அந்த எண்ணெயை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை பாருங்கள் இந்த மாதிரி நல்லா மெலிசாக நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு இதை லைட்டாக கண்ணாடி மாதிரி ஆகிற அளவுக்கு வதக்கிடுங்க. ஸோ எப்பயுமே ஃப்ரைட் ரைஸ்க்கு வெங்காயம் வந்து ரொம்பவே வதங்கிடக்கூடாது, ஜஸ்ட் லைட்டாக வதங்குச்சுன்னா போதும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் இந்த மாதிரி லைட்டாக வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. நீங்கள் இஞ்சி பூண்டு விழுதாவும் சேர்க்கலாம், இல்லைன்னா நல்லா பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அப்புறம் பொடியாக கட் பண்ண ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போக நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம தேவையான காய்கறிகள் சேர்த்துடலாம். நான் இங்கே மீடியம் சைஸில் ஒரு கேரட்டை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் பொடியாக கட் பண்ணின பாதி குடை மிளகாய், கூடவே கொஞ்சமாக முட்டைக்கோஸ். இப்போ இதை எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதையுமே லைட்டாக வதக்கிக்கோங்க. ஸோ இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு நான் சேர்த்துருக்கிற இந்த காய்கறிகள் தான் சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இதில் முட்டைகோஸ், கேரட் இதெல்லாம் நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம வெறும் குடமிளகாய் மட்டும் சேர்த்து செஞ்சோம்னாலே போதும், நல்லாயிருக்கும். அதே மாதிரி காய்கறிகளும் ரொம்பவே வதங்கிடக்கூடாது. ஜஸ்ட் கலர் மாறாமல் இந்த மாதிரி லைட்டாக வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம தேவையான மசாலா பொருள் சேர்த்துடலாம். காரத்துக்கு அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 2 டேபிள் ஸ்பூன் தக்காளி சாஸ், அப்புறம் 1 டீஸ்பூன் சோயா சாஸும் சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த சாசஸ் எல்லாம் காய்கறியோட ஒன்றா நல்லா சேர்ந்து வர மாதிரி இதை கலந்து விடுங்க. உப்பு காரம் மட்டும் கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கோங்க. கடைசியாக நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலை அப்படின்னா கூட அப்புறமா சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம சேர்த்துருக்கிற சாசஸ்லேயே உப்பு காரமெல்லாம் இருக்கும், அதனால் அளவாகவே சேர்த்துக்கோங்க. பாருங்கள், காய்கறி எல்லாம் மசாலாவோட சேர்ந்து நல்லா வதங்கி அதனுடைய பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை உள்ளே சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இப்போ இதை லைட்டாக கலந்து விடுங்க, அந்த சாசஸோட ஒன்றும் நல்லா சேர்ந்து வர மாதிரி. இப்போ இது மாதிரி லைட்டாக கலந்து விட்டுட்டு இதில் நம்ம ஃபஸ்ட்டு வடித்து ஆற வச்சிருக்கிற சாதத்தை உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, கடைசியாக வாசனைக்காக பொடி பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் மல்லியை தூவி விட்டுருங்க. உங்ககிட்ட ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தாலும் நீங்கள் அது சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அது இல்லை அப்படிங்கிறதுனால நான் வெறும் மல்லியலை மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடுங்க. எல்லா பொருளுமே சாதத்தோட ஒன்றா நல்லா சேர்ந்து வர மாதிரி. பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக உதிர்த்து விட்ட மாதிரி கலந்து விடுங்க. அப்போ தான் சாதம் வந்து உடஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது உப்பு காரம் பத்தலை அப்படின்னாலும் நீங்கள் இதில் தேவையானாலும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம காலிஃப்ளவர் ஃப்ரைட் ரைஸ் ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச காலிஃப்ளவர் ஃப்ரைட் ரைஸ் ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அப்படியே நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரியே அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வீட்டில் எல்லாரும் ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.